பெரியவா சரணம். இன்னைக்கு ஃபிஃப்டீன்த் செப்டம்பர். பெரியவா இங்க இருக்கா. இன்னைக்கு தலைப்பு சிரவணம். சிரவணம் என்றால் காதால் கேட்டுக்கொள்வது என்று மட்டும் அர்த்தமில்லை. குரு வாக்கியத்தை அப்படியே இதயத்தில் உள்வாங்கி நன்கு உள்நிறுத்திக் கொள்வதைதான் சிரவணம் என்று சொல்வது. சாப்பிடுவது என்று சொல்லும்போது வாயால் செய்யும் செயலாகத்தான் உணவு உட்கொள்வதை சொல்கிறோம். ஆனால் அதன் நோக்கம், உண்மையான பயன் வயிற்றுக்குள்ளே போய் செரிமானமாகி இரத்தமாக ஆவதுதானே. வாய் என்ற வெளி உறுப்பினால் பண்ணுவதை சொல்வது போலவேதான் காதால் பண்ணும் சிரவணத்தை சொல்வதும். காதால் சாப்பிட்ட உபதேச அமிர்தம் புத்தியிலும் மனதிலே மனதிலும் செரிமானமாகி பின்னர் இதயத்துக்குள்ளே போய்விடுவதுதான் உள் அர்த்தம். என் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து என்று விநாயகர் அகவலில் சொல்லியிருப்பது இப்படி செவி மூலமாக போய் முடிவில் இதயத்தில் ஆத்மானந்தம் உண்டாவதையே தெரிவிக்கிறது. பெரியவா சரணம். Thank you.